வணக்கம் அன்பர்களே, JOSH online தமிழ் சேனலுக்கு உங்களை நான் அன்பாய் வரவேற்கிறேன். நம்ம சேனலில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா S B O ரிலேட்டடாக என்ன அப்டேட்னு கேட்டிங்கன்னா, இந்த பேமெண்ட்டு ரிலேட்டடாகவும் refund ரிலேட்டடாகவும் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த டாஸ்க் ரிலேட்டடாகவும் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அன்பர்களே. ஃபஸ்ட்டு பேமெண்ட்டு பேமெண்ட்டை பொறுத்த அளவில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஒரு ரெண்டு நாளில் வந்து நமக்கு வந்து பேமெண்ட்டு ப்ராசஸ் பண்ணிடுவாங்க. பேமெண்ட்டு மீன்ஸ் நம்ம Withdraw Request கொடுத்துருக்கோம்ல, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆகுன்னா பேமெண்ட் வந்து ப்ராசஸ் ஆக ஆரம்பிக்கும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து இது ஒரு சின்ன அப்டேட்னால கொஞ்சம் லேட் ஆகுது. என்ன அப்டேட்னு கேட்டிங்கன்னா, இப்போ நமக்கு வந்து பேமெண்ட் நமக்கு க்ரெடிட் ஆகிட்டு அப்படின்னா எப்படி தெரிஞ்சுக்கலான்னா, நம்மளோட சைட் அவங்கவுங்க லாகின் பண்ணிவிட்டு சைட்டுக்குள்ளே உள்ளே போனோடனே welcome பேஜ்லேயே வந்து நமக்கு பேமெண்ட்டு என்ன டேட்டில் வந்திருக்கு, எவ்வளோ அமௌண்ட்டு வந்திருக்கு, யாருக்கெல்லாம் வந்திருக்குன்னு அந்த welcome பேஜ்லேயே நம்ம செக் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு அப்டேஷன் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? அதனால் கொஞ்சம் லேட்டாகுது. இன்னும் டூ டேஸில் வந்து அவங்க வந்து பேமெண்ட் ப்ராசஸ் பண்ணிடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் இந்த வீக் எண்டுக்குள்ளே வந்து பேமெண்ட்டு ப்ராசஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு அப்டேட் என்னென்னு கேட்டிங்கன்னா, refund. refund பொறுத்தளவில் வந்து பார்த்திங்கன்னா மூணு கேட்டகரி. அதாவது அதை தேர்ட்டீன்த்து பாயிண்ட்டு பாயிண்ட்டு வந்து அந்த அதை சூஸ் பண்ணவங்க, அதாவது தேர்ட்டீன்த்து பாயிண்ட்டு கொடுத்த கொடுத்து அதுலேருந்து refund அப்ளை பண்ணியிருப்பாங்களா அவங்க ஒன்று. ரெண்டாவது வந்து ரீஃபண்டை சூஸ் பண்ணியிருப்பாங்களா, நான் எனக்கு வந்து refund வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு. லாஸ்ட்டாக வந்து எதுவுமே பண்ணாதவங்களுக்கு வந்து பிளாக் லிஸ்ட்டில் போயிருக்கும், பிளாக் லிஸ்ட்டு அல்லது சஸ்பெண்டில் போயிருக்கும். சரிங்களா? இந்த மூணு கேட்டகரியில் உள்ள பீப்புளுக்கு தான் வந்து ரீஃபண்டுக்கு அவங்க எலிஜிபிள். சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நிறைய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறது நிறுவனம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் வந்து மெயில் வந்து ப்ராப்பராக பண்ணுறதில்ல. மெயில் மீன்ஸ் அந்த அக்ரிமெண்ட்டு ரிசீவ் ஆனவங்க வந்து கரெக்டாக அதை சைன் பண்ணி மறுபடியும் வந்து கம்பெனிக்கு வந்து சரியாக மெயில் பண்ணுறதில்ல. இன்கேஸ் அப்படி நீங்கள் அக்ரிமெண்ட்டு ஃபார்ம் கம்பெனிக்கு சென்ட் பண்ணாலும் கரெக்டான மெயில் ஐடியிலேருந்து, இப்போ வந்து நீங்கள் வந்து எந்த மெயிலில் ஐடி கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணுறீங்களோ அந்த ஐடியில் இருந்து தான் நீங்கள் வந்து கம்பெனிக்கு மெயில் பண்ணணும். ஆனால் நிறைய நபர்கள் வந்து இப்போ உதாரணமாக வந்து ரெண்டு மூணு ஐடி வச்சுருக்கிறவங்க வந்து ஒவ்வொரு ஐடிக்கும் ஒவ்வொரு மெ மெயில் ஐடி கொடுத்துருப்பீங்க. அப்போ வந்து ஒவ்வொரு ஐடிக்கும் கரெக்டான இமெயில் ஐடியில் இருந்து தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும். அதை வந்து நிறைய பீப்புள்ஸ் வந்து சரியாக பண்ணாதனால வந்து கம்பெனிக்கு வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் அவங்க ஃபேஸ் பண்ணுறாங்க. அதனால் அவங்க வந்து ஒரு சின்ன சொல்யூஷன் கண்டுபிடிச்சிருக்காங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு மெயிலில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அக்ரிமெண்ட் வந்துட்டுனா நீங்கள் என்ன பண்ணணுன்னா, உங்களோட ஐடியை வந்து நீங்கள் லாகின் பண்ணணும். சரிங்களா? லாகின் பண்ண உடனே உங்களுக்கு வந்து அங்கே ஒரு ஃபார்ம் இருக்கும். அங்கே வந்து என்ன பண்ணணும்னா உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய அந்த அக்ரிமெண்ட்டு காப்பி சைன் பண்ணி அங்கே அப்லோடு பண்ண மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போது நீங்கள் வந்து எனக்கு பிளாக்கில் இருந்தாலும், உங்களுக்கு உங்கள் ஐடி வந்து பிளாக்கில் இருந்தாலும் சஸ்பெண்ட் ஆனாலும் இந்த ஆப்ஷனுக்காக அவங்க வந்து லாகின் பண்ணுற ஆப்ஷன் வந்து இன்னொரு ரெண்டு மூணு நாளில் வந்து அவங்க வந்து ஓப்பன் பண்ணிடுவாங்க. அதுக்குள்ளே அனௌன்ஸ்மெண்ட் வந்து நோட்டீஸ் போர்டில் சொல்லுவாங்க. சரிங்களா? அதனால் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, உங்களுக்கு மெயில் ரிசீவ் ஆகிட்டுனா, மெயிலில் உங்களுக்கு அந்த அக்ரிமெண்ட்டு காப்பி வந்து ரிசீவ் ஆகிட்டுனா நீங்கள் என்ன பண்ணணும்னா அதை சைன் பண்ணணும். சரிங்களா? சைன் பண்ணி நம்ம லாகின் பண்ணிவிட்டு அங்கே வெப்சைட்டுக்குள்ளே அவங்கவுங்க ஐடி ஓப்பன் பண்ணி அங்கே வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த அக்ரிமெண்ட்டு காப்பியை சைன் பண்ணி அப்லோடு பண்ணிடணும். சரிங்களா? ரெண்டாவது ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு அந்த refund வந்துட்டு, சரிங்களா? refund வந்தாலுமே நீங்கள் வந்து அந்த பேமெண்ட்டு ப்ரூஃபை கூட என்ன பண்ணணும்னா அதே சைட்டில் உங்கள் சைட்டை ஓப்பன் பண்ணி அந்த பேமெண்ட்டு ப்ரூஃபை வந்து நீங்கள் சென்ட் பண்ணால் தான் உங்களுக்கு வேலெட்டில் இருக்க அமௌண்ட்டு கூட உங்களுக்கு வரும். சரிங்களா? ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓல்டு பீப்புள் வந்து refund அப்ளை பண்ணியிருப்பாங்க. அதாவது SBO விடிபின்னு ஸ்டார்ட் ஆகும்ல அந்த ஐடி நம்பரும் SBO விடிபி இந்த ரெண்டு இதுலேயும் உள்ளவங்க வந்து ரீஃபண்டுக்கு அப்ளை பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ரே ரீஃபண்டை பொறுத்தளவில் கிட்டத்தட்ட மூணு கேட்டகரி. அதாவது அந்த தேர்ட்டீன்த்து பாயிண்டில் வரக்கூடியவங்க, ரெண்டாவது ரீஃபண்டை செலக்ட் பண்ணவங்க, மூணாவது வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே செலக்ட் பண்ணாமல் அவங்க ஐடி பிளாக்கில் இருக்கும். இந்த மூணு கேட்டகரியில் தான் அந்த refund பீப்புள்ஸ் வருவாங்க. சரிங்களா? இந்த கேட்டகரி பார்த்திங்கன்னா ஓல்டு பீப்புள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு ஐடியிலையும் உள்ளவங்க அவங்களும் வந்து ரீஃபண்டுக்கு அப்ளை பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் மெதுவாக தான் ப்ராசஸ் பண்ணுவாங்க. இந்த பேமெண்ட்டு இவங்களுக்கு, அதாவது ஆல்ரெடி இந்த மூணு கேட்டகரியில் உள்ளவங்களுக்கு refund கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த ரெண்டு கேட்டகரி உள்ள பீப்புளுக்கும் வந்து பேமெண்ட்டை ப்ராசஸ்ஸு பண்ணுவாங்க. ஏன்னா ஆல்ரெடி இவங்க வந்து பேமெண்ட் எடுத்திருப்பாங்க. அந்த காரணத்தினால இவங்களுக்கு வந்து மெதுவாக தான் ப்ராசஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டாஸ்க்கு. அதாவது டாஸ்க் மீன்ஸ்னால் இப்போ லாஸ்ட்டாக வந்து இந்த டாஸ்க்கு நம்ம பண்ணியிருப்போம். அதாவது அந்த தேர்டு டாஸ்க்கு, அந்த ப்ளே ஸ்டோரில் வந்து ரெஃபர் லிங்க் எடுத்து நம்ம டாஸ்க் பண்ணோம்ல, அந்த டாஸ்க்கை வந்து நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு வந்து அந்த ரெஃபர் லிங்கை வந்து எடுக்க முடியல, எனக்கு வந்து அந்த லிங்கே அங்கே ஷோ ஆகலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறுவனம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு வரலன்னா நீங்கள் அதை வந்து விட்டுறலாம், கம்பல்சரி கிடையாது. இது வந்து ஒரு டெமோ ஒர்க்குனால நீங்கள் வந்து ரொம்ப இது உங்களுக்கு அது வந்து அந்த லிங்கு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து அதை விட்டுறலாம், நீங்கள் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போ ரெஃபர் லிங்க் உங்களுக்கு வந்திருந்துன்னா நீங்கள் வந்து அந்த டாஸ்க்கை பண்ணலாம். இன்கேஸ் எனக்கு வந்து அந்த ரெஃபர் லிங்க் எடுக்க முடியல அப்படிங்கிறவங்க வந்து டாஸ்க் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா?
அன்பர்களே, இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு வந்து கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது, நோட்டீஸ் போர்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மெசேஜும் வந்து நீங்கள் வந்து கம்பல்சரி கேட்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து கரெக்டாக ப்ராப்பராக பண்ண முடியும். ஃப்யூச்சரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எஸ்பிஓவில் நல்ல இன்கம் கரெக்டாக எடுக்க முடியும். சரிங்களா? நோட்டீஸ் போர்டு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்ருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.